வணக்கம். அடுத்தடுத்து திடீரென கல்யாண வீட்டிற்குள் எண்ட்ரி கொடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அதிர்ச்சியடைந்த கல்யாண வீட்டார்.
இன்ப
அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அடுத்தடுத்து யார் வீட்டு கல்யாணத்திற்கு சென்றார்கள் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து சற்றும் ஓய்வில்லாமல் தொடர்ந்து பிஸியாக இருக்கிறார்.
சென்னை
மட்டுமின்றி பல்வேறு வெளி மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்.
அதேபோல்
அதேபோல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இடத்திலிருந்து பல்வேறு கட்சி நிகழ்ச்சிகளிலும் உதயநிதி அவர்கள் தான் கலந்து கொண்டு வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக சமீப நாட்களாக கட்சியினரின் திருமண நிகழ்ச்சிகள், இறப்பு உள்ளிட்ட காரியங்களுக்கு கூட துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தான் கலந்து கொண்டு வருகிறார்.
அதாவது
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது உடல்நலத்தை கருத்தில் கொண்டு அடிக்கடி வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் வேண்டாம் என்றும் நீண்ட தூர பயணங்களை தவிர்க்குமாறும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
இதனால்
இதனால் அடிக்கடி வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சமீப நாட்களாக பெரிய அளவில் வெளிமாவட்ட பயணங்கள் மேற்கொள்ளாமல் இருந்தார்.
அதன்படி
அப்படிதான் துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இடத்திலிருந்து தற்போது அடிக்கடி வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு வருகிறார்.
அவ்வாறு
வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அப்படியே அங்கு நடைபெறும் கட்சியினர் திருமண நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு வருகிறார்.
அதே சமயம்
துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் போது சென்னையில் நடைபெறும் சில திருமண நிகழ்ச்சிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்று வந்தார்.
பொதுவாகவே
பொதுவாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னை மதித்தளிக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முடிந்தவரை நேரில் சென்று வாழ்த்துவது வழக்கம்.
ஆனால்
சமீப நாட்களாகத்தான் தனது இடத்திலிருந்து வெளிமாவட்ட திருமணங்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை அனுப்பி வைத்து வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
இப்படிப்பட்ட நிலையில்
நேற்றைய தினம் சென்னையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் அடுத்தடுத்து வந்து கலந்து கொண்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
நீலங்கரையில் நடைபெற்ற சட்டமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளருமான திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்களது மகன் கௌதம் மற்றும் கீர்த்தி ஆகியோரது திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நேற்றைய தினம் சென்னையில் நடைபெற்றது.
இந்த திருமண
திருமண நிகழ்ச்சிக்கு முதலில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வருகை புரிந்து மணமக்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார்.
இதன் காரணமாக
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மாட்டார் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால்
யாரும் எதிர்பார்க்காத வகையில் திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த திருமண நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டார்.
முதலமைச்சர்
மு க ஸ்டாலின் அவர்களோடு திமுக எம்பி டி ஆர் பாலு, அமைச்சர் மா சுப்பிரமணியன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.
அப்போது
மணமக்களுக்கு மரக்கன்று, பசுமை கொடிகளை வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார்.
இந்த
இரண்டு நிகழ்வுகளின் போதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் thol thirumavalavan அவர்களும் உடனிருந்தார்.
அத்துடன்
அடுத்தடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது திருமண வீட்டாருக்கு மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது.
எவ்வளவு பெரிய
உயர் இடத்தில் உயரிய பதவியில் இருந்தாலும் எப்பொழுதும் தன்னை மதித்தளிக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முடிந்தவரை நேரில் சென்று அந்த விழாவை சிறப்பித்து வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.